ஒரு சகோதரி பள்ளிக்கூடத்தில் அவங்களுடைய புக்கில் வரக்கூடியதான ஆண்டவரை பற்றி, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி வரக்கூடியதான வந்ததான ஒரு விஷயத்தை அனுப்பியிருக்கிறாங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை எப்படி சித்தரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதா முக்கியம். இது தமிழ் புக்கில் வந்தது, தமிழ்நாட்டில் சொல்லப்படுகிறதான ஒரு புத்தகம். அதில் இயேசு கிறிஸ்துவை ஒரு போராளியாக, அதாவது யூத மார்க்கத்துக்கு எதிராக போராடின ஒரு போராளியாக, சீர்திருத்தவாதியாக அவர் சித்தரிக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவை குறித்து தவறான தகவல்களை நார்த் இந்தியாவில் நிறைய புக்கில் வந்துச்சு. அப்போவே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் போராடினாங்க, எல்லாம் செஞ்சாங்க. அங்கே உள்ள கிறிஸ்தவர்கள்லாம் இதுக்காக எதிர்த்து போராடினாங்க. இந்த ஒரு உளவியல் ரீதியாக நம்ம பிள்ளைகளுக்குள்ள, அதாவது இந்த சின்ன வயசுல இருந்து ஒரு தப்பான விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்றத இந்த கல்வி வழியாக உலக அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் சொல்றேன், not only இந்திய அரசாங்கம், இந்திய அரசாங்கமும் செய்யுது, not only இந்திய அரசாங்கம், உலக அரசாங்கம் செய்யுது. என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த கல்வி ஒரு சிறு பிள்ளையிலிருந்து நாம கல்வியை வந்து ஒரு அளவுக்கு நம்ம லெவல் தாண்டி விக்கிரகமா மாத்திக்கிட்டு இருக்கிறோம். விக்கிரகம்னா என்ன அப்படின்னு கேட்டா, அது இல்லாம முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இயேசுநாதர் இடத்துக்கு இப்ப எதை கொண்டாந்துட்டோம்னா கல்வி. நான் எப்பவும் சொல்லுவேன், வாழ்க்கையில முதல் இடம் தேவனுக்கு, ரெண்டாவது இடம் எதுக்கு வேணா கொடுக்கலாம் நீங்க. ஆனா ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஆண்டவருக்கு தான் இருக்கணும். ஆனா இப்போ கல்வி ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு போயிருச்சு. அதை கிறிஸ்தவர்களை பத்தி நான் பேசிட்டு இருக்கிறேன், ஆவிக்குரியவர்களை பத்தி நான் சொல்றேன். கல்வி ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு போயிருச்சு, இப்போ ஒரு வைரஸ் மாதிரி அரிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த லெவல்ல இப்போ அந்த கல்விக்குள்ள என்ன செய்யறாங்கன்னா, ஆண்டவரை பத்தினதான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா சிறு பிள்ளைகளுடைய மைண்ட்ல ஏத்திக்கிட்டே இருக்கிறாங்க. தேவன் வந்து ஒரு போராளி மாதிரியாகவும், இயேசு கிறிஸ்து காஷ்மீர்ல வந்து பாடம் படிச்சுக்கிட்டு போன மாதிரியும், இயேசு கிறிஸ்து கடைசி காலத்துல காஷ்மீர்ல வந்து தன்னுடைய இறுதி காலத்தை கழிச்சா மாதிரியும், இயேசு கிறிஸ்துவை குறித்து அவதூறான செய்திகள் இப்படி தப்பு தப்பா அந்த உளவியல் ரீதியா ஏத்துறது. இப்ப வெளிநாடுகள்ல கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவோடைய பைபிளுடைய உபதேசங்களுக்கு ஆப்போசிட்டாக பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறது. இதை நம்ம ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றோம். என்ன ஃபாலோ பண்றோம்? இப்போ கிரியேஷன், ஆண்டவர் பூமியை உண்டாக்கினார் அப்படின்னு இருக்கு, சிருஷ்டித்தார்னு இருக்கு. ஆனா நாம என்ன படிக்கிறோம்னா எவால்வேஷன் தியரி, அதாவது பரிணாம வளர்ச்சியை படிக்கிறோம். தேவன் பூமியை உண்டாக்கவில்லை, அது படிப்படியாக வளர்ச்சி அடைந்து தானாக உருவானது அப்படின்னு படிக்கிறோம். தேவன் மனுஷனை உண்டாக்கினார். நாம என்ன படிக்கிறோம்னா, குரங்கிலிருந்து மனுஷன் வந்தான். நாலாவது நாள் சூரியன் உண்டாக்கப்பட்டது, தேவன் தான் பூமியை உண்டாக்கினார். ஆனால் சூரியன் தான் ஃபர்ஸ்ட் உண்டானது, சூரியன்ல இருந்து தான் பூமி உண்டாச்சு. இப்படிப்பட்ட படிப்புகள், இது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நிறைய படிப்புகள் உளவியல் ரீதியாக பிள்ளைகள் மைண்ட்ல ஏத்தியாச்சு. இப்ப எந்த அளவுக்கு அது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நமக்கே பாத்தீங்கன்னு சொன்னா, பைபிள் நல்லா படிக்கிறோம், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் நமக்கு தெரியும். ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமா குரங்கு வளர்ந்து மனுஷனா நிக்கிற போட்டோ நம்ம மைண்ட்ல இருக்கு இன்னும்.
குரங்குலேருந்து மனுஷன் வந்தான், அதுக்கேற்ற மாதிரி பாட்டெல்லாம் கூட பாடிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியில் நடத்து, அவன் முதிர் வயதிலும் விடாதிருப்பான்னு இருக்கு. இப்போ சின்ன வயசுலயே பிள்ளைங்க மைண்ட்ல என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை ஏத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு புறம் கல்வி என்பது சுமையா மாறுச்சு, அது வேற. இந்த கல்விக்குள்ள பிள்ளைகளுக்குள்ள தேவனுக்கு விரோதமாக, பைபிளுக்கு விரோதமான ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இது இன்னைக்கு நேற்று இல்லை, ஒரு 100 ஆண்டு காலமாக. ஏன்னா கல்வி எப்போ மஸ்ட்னு மாறிச்சோ அப்பவே பிசாசு அதை கையில் எடுத்துட்டான். எடுத்துட்டு அறிவை மேன்மைப்படுத்தி தேவனை மட்டுப்படுத்துவதுதான் அவங்களோட அறிவியல் அப்படின்னு கொண்டாந்துட்டு, அறிவியலுக்கும் அறிவியல் பூர்வமா இருக்கிறவன் கடவுள் நம்பிக்கை இருக்காது அப்படிங்கிற மாதிரி ரெண்டுத்தையும் ஆப்போசிட்டா மாத்திட்டாங்க. என்னங்க இந்த அறிவியல் உலகத்துல போய் கடவுளை நம்புறீங்க அப்படின்னு. அப்போதான் அறிவியலும் கடவுளும் ஆப்போசிட்டுங்கிறதான ஒரு இமேஜை உருவாக்கிட்டாங்க. ஏன் கடவுளை நம்புகிறவன் அறிவியல் பூர்வமா இருக்கக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா, நாசால இன்னைக்கு வரைக்கும் 70% 80% மக்கள் விஞ்ஞானிகள் பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க. ஏன் ஒரு லிமிட்டுக்கு மேல அவன் போகும்போது அவனுக்கு நல்லா தெரியுது, இது ஒரு கிரியேஷன், இது தானாய் உருவாக்கி இருக்க முடியாது. காரணம் எல்லாமே ஒரு சிஸ்டமேட்டிக்காக இயங்குகிறது, சொல்லி வச்ச மாதிரி இயங்குகிறது, ஒவ்வொன்றும் அது தன் தன் பாதையிலே செல்லுகிறது. தானா உருவாகி இருந்தா இவ்வளவு ஒரு அமைப்பு இருந்திருக்காது, கேலக்சியோட யூனிவர்ஸோட அமைப்பு இருந்திருக்காது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வருது. இந்த ரெண்டும் கட்டம் கொஞ்சம் இருக்கும், அதையும் ஃபுல்லா படிச்சிருக்காது, அறிவியலையும் ஃபுல்லா படிச்சிருக்காது, வேதத்தையும் ஃபுல்லா படிச்சிருக்காது, ஆன்மீகமும் தெரியாது. இது ரெண்டுத்துக்கு நடுவுல மாட்டிக்கிட்ட ரெண்டும் கட்டா இருக்கும். இதுங்க தான் கத்திட்டு தெரியும். முழு அறிவியலை படிச்சவன் ஒரு லிமிட்டுக்கு மேல படிச்சவனால கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கை உள்ளவனாக வருவான். இப்ப என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த அறிவியலை கடவுள் நம்பிக்கைக்கு அகைன்ஸ்டா மாத்திட்டாங்க. அறிவியல் பூர்வமா இருந்தா நீ பகுத்தறிவாதியா, நீ சயின்ஸ் படிக்கிறிய, அப்படி இருக்கிறவனுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாமா? ஏன் சயின்ஸும் கடவுள் நம்பிக்கையும் ஒன்னா இருக்க கூடாதா? இருக்கலாம். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்போ நம்மளுடைய பிள்ளைகள் மைண்ட்ல அறிவியலை ஏத்தி பகுத்தறிவு அப்படிங்கிற பேர்ல நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள கடவுள் நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம். இன்னொரு புறம் கடவுளுக்கு விரோதமான ஒரு யுத்தத்தை தொடக்கி உங்க பிள்ளைகளுக்குள்ள இயேசு கிறிஸ்துவை குறித்தும் வேதத்தை குறித்தும் ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. ரெண்டு காரியத்தை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவது நாம் செய்ய வேண்டியது, படிப்பு ஸ்கூல் கொடுக்குது, போறோம் வரோம், டியூஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ உங்க பிள்ளையோட இந்த படிப்பு எதுக்காக நீங்க கொடுக்குறீங்க? உங்க பிள்ளையோடைய சரீர வாழ்க்கைக்காக. எதிர்காலத்தில் நல்லா இருக்கணும், ஒரு திருமணம் செஞ்சு அவங்க நல்லா இருக்கணும், கஷ்டப்படக்கூடாது. இது ஒன்று தான் உங்களுக்கு நோக்கம் படிப்பு வழியாக. அதை விட இம்பார்ட்டன்ஸா ஆத்மாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சரீர படிப்பை உலகம் கொடுக்கட்டும், ஆத்ம படிப்பை நீங்க கொடுங்க. உட்காந்து டெய்லி ஒரு அரை மணி நேரமாவது பிள்ளைகளோட உட்காந்து ஜெபம் பண்ணி பைபிளை பத்தின விஷயத்த சொல்லிக் கொடுங்க.
எந்தெந்த விஷ விதை இந்த கல்வி ரீதியாக போடப்படுகிறதோ அந்த விஷ விதைகளை நீங்கள் எடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை, பெற்றோருடைய கடமை. வெறும் படிக்க வைக்கிறது, அவங்கள பணக்காரனாக்கி விடுறது, அவங்கள அறிவாளியாக்கி விடுறது, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறது, அவங்கள நல்ல சுகபலமா வச்சுக்கிறது மட்டும் உங்க கடமை இல்லை. அது உங்க கடமையே இல்லை. நீங்க செய்யாட்டி அந்த உங்க பிள்ளைகள் தானாகவே வளரும். பெற்றோர் இல்லாமல் அதெல்லாம் வளர்ந்த பிள்ளைகள் எத்தனையோ இருக்கு. ஆனா உங்க பிள்ளைகளுக்கு நீங்க செய்ய வேண்டிய தலையாய கடமை என்ன தெரியுமா? உங்கள் பிள்ளையுடைய ஆத்மாவை காப்பாத்துகிற வேலையை நீங்கள் செய்ய வேண்டும். அதுக்கு தான் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உங்க பிள்ளையுடைய ஆத்மாக்களுக்குள்ள விஷ விதைகளை இன்னைக்கு ஸ்கூல்ஸ் வழியாக, பாடங்கள் வழியாக பிசாசு போட்டுக்கிட்டே இருக்கிறான். ரொம்ப கேர்ஃபுல்லா பைபிளுக்கு அகைன்ஸ்டா, தேவனுக்கு அகைன்ஸ்டா பேசுற விஷ விதைகளை எடுக்கணும். அதை எடுத்து நம்ம பிள்ளைகளுக்குள்ள நல்ல விதைகளை தூவ வேண்டியது உங்களுடைய வேலை. ரெண்டாவது, நம்முடைய பிள்ளைகளை முழுவதுமாக தேவனுக்கு என்று ஒப்பு கொடுக்கணும். நீங்க பிள்ளை பிறந்த உடனே இன்ஜினியர் ஆக்கிறதுக்கு ஒப்பு கொடுத்துறீங்க, பிள்ளை பிறந்த உடனே டாக்டர் ஆக்கிறதுக்கு ஒப்பு கொடுத்துறீங்க. உங்க கனவுகளை எல்லாம் அவங்க மேல திணிக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில செய்ய முடியாதெல்லாம் பையன் பிள்ளை பொண்ணு செய்யணும்னு நினைக்கிறீங்க. என்ன கேட்டா அது தவறு. உங்க பிள்ளைய தேவன் கையில ஒப்படைங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கர்த்தர் கையில ஒப்படைங்க. கர்த்தர் உங்க பிள்ளைகளை தெளிவாக நடத்துவார். அதுதான் ரொம்ப முக்கியம். இங்க டாக்டரா இருக்கட்டும், இன்ஜினியரா இருக்கட்டும், என்ன வேணா ஆகட்டும், ஆனா ஆத்மா பரலோகத்துக்கு போயிடணும். அதான் முக்கியம். பரலோகத்துக்குள்ள நுழையும் போது இன்ஜினியர் வராரு, டாக்டர் வராரு, ஐஏஎஸ் வராரு, ஐபிஎஸ் வராருன்னா சொல்ல மாட்டாங்க. பரலோகத்துக்குள்ள நுழையும் போது உண்மையும் உத்தமம் உள்ளவன் வரான்னு தான் சொல்லுவாங்க. இல்லைன்னா அக்கிரம செய்காரன் வந்தா அப்படியே போக சொல்லுன்னு சொல்லுவாங்க. உங்க பிள்ளை இதுல எதுல இருக்கணுங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணும். பிள்ளையுடைய படிப்பை ரொம்ப கவனிங்க. படிப்பை நீங்க அவங்களுக்கு எப்படி மாத்தி இருக்கிறீங்க? வாழ்க்கைக்கு ஆல்டர்னேட்டே இல்லை, படிப்பு ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி செஞ்சிருக்கிறீங்க. அதுவும் தப்பு. படிப்பை கொடுங்க, ஆனா அந்த படிப்புல என்ன இருக்குன்னு கொஞ்சம் கவனிங்க. எல்லா பாடங்களிலும் கொஞ்சம் கொஞ்சமாக தேவனுக்கு விரோதமானது வந்து கொண்டே இருக்கிறது. அந்த விஷ விதைகளை எடுக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோருக்கு உண்டு. ரெண்டாவது, திருச்சபையில சண்டே கிளாஸ் நடத்துகிற அந்த சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ்க்கு உண்டு. ஏதோ சண்டே கிளாஸ் என்பது சாதாரணமாக நடக்கிற ஒரு அரை மணி நேரம் ப்ரோக்ராம், ரெண்டு பாட்டு பாடி ஒரு கதை சொல்லுவோம், நோவா கதை சொல்லுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு உலகம் வளர்ந்துருக்குது. ஸ்கூல்ல பிள்ளைகளுக்கு வேற விதமாக சொல்லி, ஒரு காலத்தில் மணல்ல ஆ போட்டு சொல்லி கொடுத்தாங்க, அப்புறம் ஸ்லேட்ல ஆ போட்டு சொல்லி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் போர்டில் எழுதி, இப்போ அதெல்லாம் இல்லை, டிஜிட்டலாக மாறி இருக்கு. அதே மாதிரி சண்டே கிளாஸையும் மாற்றுங்க. சண்டே கிளாஸ் எப்போ 30 வருஷத்துக்கு முன்னாடி ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார்னு பாடிக்கிட்டு நோவா கதை சொன்னவங்க இன்னைக்கு அதே தான் சொல்றீங்க. சொல்லுங்க, பைபிளை தான் சொல்லுங்க, ஆனா அதையே மாடர்னைஸா சொல்லுங்க. எப்படி சொல்லணுமோ, இன்னைக்கு சொன்னா எப்படி ஏறுமோ அப்படி சொல்லி கொடுங்க பிள்ளைக்கு. That's very important. கிறிஸ்தவத்தினுடைய அடுத்த ஜெனரேஷன் சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ் கையில தான் இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கர்த்தர் நம்மளை நம்பி ஒரு நல்ல விதையை கொடுத்துருக்கிறார். அது நல்ல விருட்சமாய் மாறுவது நம்முடைய கையில தான் இருக்கிறது. அது பெற்றோர் கையிலும் இருக்கிறது, சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ் கையிலும் இருக்கிறது, திருச்சபை கையிலும் இருக்கிறது.